அண்ணனும் தங்கச்சியும் சின்ன வயசுலயே அப்பா அம்மா விட்டுட்டு போறாங்க. அப்பதான் தான் பார்த்துட்டே இருக்காங்க. அவங்களுக்கு வயசாகி போக இறந்து போறாங்க. இப்ப அண்ணன் தங்கச்சிய பாத்துக்கணும். அந்த டைம்ல யோகி பாபு கோயிலுக்கு வந்து தேங்காய் உடைக்கிறாரு. உடைச்ச தேங்காய் வா எடுத்து ரெண்டு பேரும் சாப்பிடுறாங்க. அவரை பெரியப்பான்னு கூப்பிடுறான். இன்னைக்கு தான் இந்த கோழி செத்துச்சு, இதை வச்சு நீயும் உன் தங்கச்சியும் சாப்பிட்டுக்கோன்னு கொடுக்கிறாரு. அதே மாதிரி அடுத்தடுத்த நாள் கேட்கும்போது, நீங்க கோழி சாப்பிடுறதுக்காக எல்லாம் நாளும் கோழி சாகாதுடா. கடையில வேலையும் போட்டு கொடுக்கறாரு அந்த பையனுக்கு. கோழி பண்ணையில ஒரு வேலையும் போட்டு கொடுக்கறாரு. அப்படியே சில வருஷங்கள் போன அப்புறமா அண்ணனும் தங்கச்சி வளர்ந்தாச்சு. அண்ணன் தங்கச்சிய காலேஜ்ல படிக்க வச்சிருக்கான். அங்க ஒரு பையன் சைட் அடிக்கிறான். அவனுக்கு பொண்ணுகிட்ட பேசுறதுக்கு பயம். டைரக்டா அப்பா அம்மா கிட்ட சொல்றான். அவங்க அந்த பொண்ணை வீட்டுக்கு வர வச்சு, எங்களுக்கு உன்னை பிடிச்சிருக்குமா, என் பையனும் உன்னை லவ் பண்றான், உனக்கு பிடிச்சிரு, எங்க அண்ணன் இதுக்கெல்லாம் ஒத்துக்க மாட்டாங்கன்னு இனிமேல் நான் இங்க வரமாட்டேன் இன்னும் சொல்றா. அந்த பொண்ணை லவ் பண்ற பையன் ட்ராப் பண்றான் பஸ் ஸ்டாப்ல. அவளுக்கு அந்த பையனை பிடிச்சிருக்கு. ஒரு நாள் அந்த பையன் இவகிட்ட பேசிட்டே இருக்கும்போது ஜன்னல் வழியா பார்க்கறான். செம டென்ஷன்ல கையில அருவாளை எடுத்துட்டு வெட்ட போறான். நல்லவளை அடி வாங்கிட்டு தப்பிச்சுட்டு ஓடி போயிட்டான். இப்ப தங்கச்சிக்கு இன்னொரு மாப்பிள்ளை பார்க்கறான். அந்த வீட்டுல போயிட்டு மாப்பிள்ளை வீட்டார எப்படின்னு பார்க்கும்போது அண்ணனுக்கு சரின்னும் படல. இவன் தங்கச்சிக்கு பிடிச்ச மாப்பிள்ளையாவது கட்டி வைக்கலாம்னு மாப்பிள்ளை வீட்டை செக் பண்ணி பார்க்கறான். இப்ப அண்ணனுக்கு அவங்க குடும்பத்தை பிடிச்சிருக்கு. இப்ப தங்கச்சி ஆசைப்பட்ட மாதிரியே கல்யாணம் பண்ணி.